இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் சில நாட்கள் பிரச்சனையானது அதிகமாக இருந்துச்சு. ஆபரேஷன் சிந்தூரை லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியலான விஷயங்கள், இந்தியாவோட ஒரு அஞ்சுக்கும் அதிகமான விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், அதில் ரஃபேல் விமானமும் அடக்கம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு கிளைம் வச்சிருந்தாங்க. பதிலுக்கு இந்தியாவும் நாங்கள் குறிப்பிட்ட ஒரு பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸ் எண்ணிக்கையை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணாம விட்டிருந்தாலும் டேமேஜை பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ்க்கும் நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோன்ற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அபிஷியலா இந்திய விமானப்படை ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. எத்தனை பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தணும், அதை எந்த ஒரு பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்தணுன்றதையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸை டவுன் பண்றதுக்கு மோஸ்ட்டாக யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஆல்மோஸ்ட் வந்து அஞ்சுக்கும் அதிகமான கில் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால் மட்டுமே இந்த இடத்துல அச்சீவ் பண்ணப்பட்டிருக்கு. உலகத்திலேயே ரொம்பவும் long range surface to air missile சிஸ்டமோட கில்ன்றதும் அந்த ரெக்கார்டு இப்போ இந்தியா கிட்ட வந்திருக்கு. ஸோ அதை பத்தின எல்லா செய்திகளையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham T P Trendings. Pakistan versus India இரண்டு நாடுகளுமே அணு ஆயுத பலம் பெற்ற நாடுகள். சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி ஏகப்பட்ட போர்களை இது வரைக்கும் சந்திச்சிருக்காங்க. வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா பாகிஸ்தான் நம்ம கிட்ட அடி வாங்கினது அதிகம், இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான போர்கள்ல வெற்றி பெற்றதுன்றது அதிகம். ஸோ அப்படி இருக்கப்போ ரீசெண்டா நடந்த இந்த இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ்ன்றது பகல்காம் அட்டாக்ல நடந்துச்சு. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பகல்காம் வேலியில உள்ள நுழைஞ்ச பயங்கரவாதிகள் இருபத்தி எட்டு நபர்கள் வரைக்கும் அந்த இடத்துல சுட்டுக் கொல்றாங்க. இது இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்பட்டுச்சு. இப்படி இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியா இந்த தீவிரவாத அமைப்புகளை அழிக்கணுன்றதுக்காக ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தைபா இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புகளோட அந்த லான்ச் பேட்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணும், அவங்களோட டெரர் ஹெட் குவார்டர்ஸ் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆபரேஷன் சிந்தூரை லான்ச் பண்றாங்க. நூத்தி பத்து போர் விமானங்களுக்கும் அதிகமா மாடர்ன் டே பேட்டில் அதிக போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு மிலிட்டரி ஆபரேஷனா இந்த ஆபரேஷன் சிந்தூர்ன்றது லான்ச் பண்ணப்பட்டதா நிறைய செய்தி ஊடகங்கள் அவங்களோட செய்தியை கொடுத்திருப்பாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர்ன்றது ஒரு பெரிய ஒரு ஸ்பார்க் இந்த இடத்துல கிரியேட் பண்ணுச்சோ அதே மாதிரி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியலான விஷயங்களையும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல இந்த இடத்துல இந்த ஆபரேஷன் சிந்தூரானது கிரியேட் பண்ணுச்சு. இதுல இந்தியா சைடு பார்த்தோன்னா ரஃபேல் லாஸை பத்தின அந்த ஒரு செய்தி, இதை பத்தி நான் லாஸ்டா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்போ நடந்திருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் எத்தனை விமானங்களை லாஸ் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான்றதை பார்த்துருவோம். இந்த மாதிரி கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் நிறைய வந்தாலும் இந்தியா ஒரு விஷயத்துல தெளிவா சொல்லாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட எவிடன்ஸா காமிக்கிறதுக்கும் ஏகப்பட்ட இமேஜஸ் ஆனது இருந்துச்சு. இப்ப பாகிஸ்தான் சைடு நம்ம ஏற்படுத்திருக்கக்கூடிய பாதிப்புகள்ன்றது அவங்க நமக்கு ஏற்படுத்தினதா சொன்ன பாதிப்பை விட பல மடங்கு அதிகம். ஏன்னா பதினோரு ஏர்பேஸ், பாகிஸ்தானோட பதினோரு ஏர்பேஸை நம்ம ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்கில் இந்த இடத்துல காலி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பதினோரு பேஸ் உங்களுக்கு எது எதுன்னு தெரியலனா அதோட லிஸ்ட்டை நான் கொடுக்குறேன். நீங்கள் இதை வந்து கூகுளில் போட்டு பார்த்தீங்கனாலே அந்த சேட்டலைட் இமேஜ்ன்றது உங்களுக்கு கிடச்சிரும். ரன்வே எத்தனை இடத்துல பொத்தல் பொத்தலாக இருக்குது, எத்தனை எஃப் சிக்ஸ்டீனோட ஹேங்கர்ன்றது டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு, ஜகோபாபாத் ஏர்பேஸ் எல்லாம் ரெண்டு எஃப் சிக்ஸ்டீன் நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த ஹேங்கர்ன்றது கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போய் நின்றுட்டு இருந்தது. ஸோ இந்த பதினோரு பேஸோட லிஸ்ட் எடுத்து பார்க்கணும்னா இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இத்தனை இடத்துல நம்ம ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்ட்ரைக் பண்ணதுன்னு தாண்டி இந்த அத்தனை இடத்துல நம்ம ஸ்ட்ரைக் பண்ணதுக்கான அந்த ப்ரூஃப்ன்றது நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட மட்டும் இல்லை, எல்லா மீடியாஸ்லையும் இருக்கு. பல நாடுகள் கிட்ட நம்ம இந்த ப்ரூஃபையும் காமிச்சிருக்கோம். பதிலுக்கு பாகிஸ்தான் நம்ம மேல நம்மளோட வந்து எப்படி சொல்றது, பதிலுக்கு வந்து நம்மளோட பதன்கோட் பேஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம். இந்தியாவோட ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மூணுல இருந்து நாலு பேஸை நாங்க அழிச்சிட்டோம். ஒரு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு சொன்னதுக்கு பாகிஸ்தான் கிட்ட இப்போ வரைக்கும் எவிடன்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம்ன்றது அந்த இடத்துல நடக்கல. லிமிடெட் நம்பர் ஆஃப் டேமேஜ்ன்றது எல்ஓசியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நடந்தே தவிர மெயினா மேஜரா எந்த ஒரு பேஸுக்கும் எந்த ஒரு ஏர்பேஸுக்கும் நம்ம சைடு பாதிப்புன்றது ஏற்படல. ஸோ இப்போ இந்த ஷேடோனை பத்தி பார்க்கணும்னா அஞ்சு போர் விமானங்கள் இந்த ஏவேக்ஸ் தவிர்த்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் கில் பார்த்தோன்னா ஆறுக்கும் அதிகமாக இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னால அச்சீவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தோன்னா அஞ்சு விமானங்களை, போர் விமானங்கள் ப்ளஸ் அந்த ஏவேக்ஸ்ன்றதை இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பயன்படுத்தி சுட்டு வீழ்த்திருக்கிறதா இந்திய விமானப்படை அதிகாரப்பூர்வமாக செய்தியை கொடுத்துருக்காங்க. அதில் இந்த முன்னூத்தி பதினாலு கிலோமீட்டர் தாண்டி இருந்த சாப் ஏரி டூ தௌசண்ட் அந்த ஒரு ஏவேக்ஸ் விமானத்தை சுட்டு வீழ்த்தினதுன்றது ஒரு வரலாற்று சாதனை இந்த இடத்துல மாறி இருக்கு. ஏன்னா இப்போ இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட இருக்கிறதுல ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கிறது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். அது மட்டும் இல்லாம இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நம்மள கேடயமா நின்று பாதுகாத்ததும் ஃப்ரண்ட் லைன்ல இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் ஆகாஷ் மிசைல் சிஸ்டமும் சேர்ந்துதான். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட மேக்ஸிமம் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுன்றது நானூறு கிலோமீட்டர். இந்த ஏவேக்ஸ் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்றது முன்னூத்தி பதினாலு கிலோமீட்டர். இதுக்கு முன்னாடி சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம் பயன்படுத்தி இவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை எந்த ஒரு நாடும் நியூட்ரலைஸ் பண்ணது கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த இதே மாதிரி ஒரு சம்பவத்தை ரஷ்யா பண்ணியிருந்தாங்க. எஸ் த்ரீ ஹண்ட்ரட் பயன்படுத்தி அதை பண்ணதா சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல சில பேர் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மென்ஷன் பண்ணியிருந்தாலும் அஃபிஷியலாக அந்த இடத்துல கிரெம்லின் சொன்னது எஸ் த்ரீ ஹண்ட்ரட் பயன்படுத்தி இருநூத்தி பதினாலு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி இந்தியா இப்போ இந்த ஒரு ரெக்கார்டை செட் பண்ணியிருக்காங்க சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம் மூலியமா அதிக தூரத்தில் இருக்கக்கூடிய டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு. சரி, ஓகே ப்ரோ, இப்போ எத்தனை பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்தினாங்கன்றது இந்தியா ஒரு அஞ்சு கணக்கில் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு ஏவேக்ஸ் விமானமும் அடக்கம், அது இவ்வளோ தூரத்தில் நடந்திருக்கு. என்னென்ன ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்தினாங்கன்னு கேட்கப்பட்ட கேள்வி இல்ல, அதுக்கான பதில்ன்றது இன்னமும் கிடைக்கல. ஏன்னா இதுல மென்ஷன் பண்ணல எத்தனை போர் விமானங்களை எந்தெந்த இடத்துல இழந்திருக்காங்கன்னு. கிரவுண்ட் பேஸ்டு ரிப்போர்ட்ஸ், இந்த ஏர்பேஸ்ல நடந்த அட்டாக்ல மட்டும் ரெண்டு எஃப் சிக்ஸ்டீன் ஒரு சி ஒன் தேர்ட்டி கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதுக்கான அந்த விஷுவல்ஸ்ன்றது கிடைச்சிருக்கு. ஸோ இது இல்லாம இன்னும் எத்தனை டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணிருக்காங்க, ஏன்னா அது மொத்தமும் பேஸ்ல வச்சு நடந்தது. நம்மளோட க்ரூஸ் மிசைல்ஸை பயன்படுத்தி அந்த விமானங்கள் பறக்கிறதுக்கு முன்னாடி அழிக்கப்பட்டது. அதை தவிர்த்து இத்தனை விமானங்கள் வானத்திலேயே வச்சு அழிக்கப்பட்டிருக்குன்னா இந்த கணக்குன்றது டபுள் டிஜிட்டை கிராஸ் பண்றதுக்கும் இந்த இடத்துல வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஓகே, இதுல வந்து பாகிஸ்தானை பத்தி நான் பெருசா பேச விரும்பல. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கோபம் என்னன்னா, நம்ம இன்னும் நம்ம சைடு என்ன நடந்ததுன்றதை வெளியில சொல்லலை. ஆக்சுவலாக நீங்க வந்து ரஃபேலோட லாஸை பத்தி பேசுங்க, இல்லை ரஃபேலோட பிரச்சனை வேற ஏதாச்சும் பத்தி பேசுங்க.
முதல்ல ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருந்துச்சுன்னா அஃபிஷியலாக அந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இது. இத்தனை ஃபைட்டர் ஜெட்ஸ் லாஸ் ஆயிருக்கு, அது எந்த ஒரு விமானமாக வேணா இருக்கட்டும், ஈவன் ரஃபேல் அந்த இடத்துல வீழ்த்தப்பட்டிருந்தா கூட, ஏன்னா பிரான்ஸே சொல்லியிருக்காங்க ஒரு ரஃபேல் வந்து டெக்னிக்கல் ஃபெயிலியர்னால இந்த இடத்துல டவுன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கான கிளாரிஃபிகேஷன்றதை நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்கணும். ஏன்டா நீ உடனே வந்து ஊபியா சங்கியா இந்த ஒரு டாப்பிக்கை தயவு செஞ்சு இந்த இடத்துல எடுத்துட்டு வராதீங்க. நீங்க ரெகுலராக இந்த மாதிரி நியூஸை ஃபாலோ பண்றீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த கேள்வி நேரத்துக்கு வந்திருக்கணும். ஆக்சுவலாக அந்த பதிலை கொடுக்காம நம்ம காலம் தாழ்த்த தாழ்த்த இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தியரிஸ்ன்றது இன்னும் அதிகமாகும். ரஃபேலே இழந்திருந்தாலும் அந்த அந்த இடத்துல ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஏன்னா நம்ம சைடு சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. பைலட்ஸ்க்கு வந்து தப்பான கோஆர்டினேட்ஸை நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பிஎல் ஃபிஃப்டீனோட அந்த மேக்ஸிமம் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சை விட்டு நம்ம வெளியில் இருக்கோன்ற கோஆர்டினேட்ஸை பைலட்ஸுக்கு கொடுத்துருக்கோம். அது கோஆர்டினேட்ஸை தப்பாக கொடுத்ததுனால இல்லை அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறதுனால தான் நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றது இந்த இடத்துல டவுன் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சர்வைலன்ஸை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லையை ஒட்டி வரப்போ நம்மளோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னாலே கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயர்லி வார்னிங் ரேடார் ரிசீவர்ஸ் மூலியமாகவும் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கப்போ அந்த தொலைவுல இருந்து இன்னும் பின்னாடி இருந்து பாகிஸ்தான் லான்ச் பண்றப்போ நம்ம அந்த எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சுக்குள்ள தான் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டரை தாண்டி ஒரு பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல் ரெக்கவர் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா அதோட ஃபிளைட் பார்த்தா சிமுலேட்டர்ல செக் பண்ணி பார்த்தப்போ நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டருக்கும் அதிகமாக அதை டிராவல் பண்ணி வந்திருக்கு. ஸோ பாகிஸ்தானுக்கு சீனா ரொம்பவே நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்னு வெளியில சொல்லிட்டு அதை விட அதிக ரேஞ்ச் இருக்கக்கூடிய மிசைல்ஸை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு இந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் ரீதியாகவும் நம்ம சில தப்புகளை பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் ஃபியூச்சர்ல வரக்கூடிய ஆபரேஷன்ஸ்ல நம்மளால இன்னும் சக்சஸ்ஃபுல்லாக செயல்பட முடியும். ஆனால் கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்றது இல்ல சில டேட்டாஸை வெளியில சொல்லாம இருக்கிறது, நீங்க சொல்லலாம் இது வந்து ராணுவ ரகசியங்கள், ராணுவம் சம்பந்தப்பட்ட தகவல்களை வெளியில கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. யாரா இருந்தாலும் பிரச்சனை வரதாங்க செய்யும். ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டே, உலகத்தோட முதல் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டே அமெரிக்கா இழந்தாங்க. ரஷ்யா இப்போ அவங்களோட எஸ் செவன்டி ஆக்டோனிக்க அவங்களே ஷாட் டவுன் பண்ணி அதுக்கான உண்மைன்றதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தப்புகள் நடக்கிறது நார்மலான ஒரு விஷயம் தான். என்ன எத்தனை நாளைக்கு பேசிடுவாங்க வெளியில மீடியா? பிரான்ஸே அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றப்போ நம்ம அந்த செய்திகளை வெளியில சொல்றது தான் கரெக்டான ஒன்றா இருக்கும். ஆனால் நம்ம இன்னும் அதை பண்ணல. இது மிகப்பெரிய ஒரு பிளேமை நம்மளோட ஃபைட்டர் ஜெட் பைலட்ஸ் மேல கொண்டு வந்து நிற்கும். கடைசியாக எப்படி இதை கொண்டு வந்து முடிப்பாங்கன்னா, ஃபைட்டர் பைலட் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, நான் இந்த இடத்துல ரஃபேல மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்ல, எஸ்யூ தேர்ட்டி ஏதாச்சும் வீழ்த்தப்பட்டிருக்கா, இல்லை மிராஜ் விமானன்றது அந்த இடத்துல ஏதாச்சும் வீழ்த்தப்பட்டிருக்கான்றதை வெளியில சொல்லலை இன்னும். அதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறிட்டு இருக்கு. நான் திரும்ப இந்த இடத்துல சொல்றேன், முதல் நாள்ல நமக்கு கண்டிப்பா லாஸ் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஏவேக்ஸ் விமானத்தின் உதவியோட ஒரு கில் செயினை ஃபார்ம் பண்ணி தான் நம்ம இந்தியன் ஜெட்ஸை ஏதோ ஒரு ஜெட்டை அவங்க டவுன் பண்ணியிருக்காங்க. அப்படி டவுன் பண்ணதுக்கப்போ அதுக்கு நம்ம ஃபோர்ஸ் ரிட்டாலியேஷன் கொடுக்குற விதமாக தான் இதுக்கு அடுத்த நாள், ஏன்னா முதல் நாள்லேயே நம்ம ஏவேக்ஸ் விமானங்கள்லாம் சுட்டு வீழ்த்தல, செகண்ட் டேல அந்த ஏவேக்ஸ் விமானத்தை சுட்டு வீழ்த்துறோம். அதுக்கப்புறம் அவங்களோட எல்லா பேஸ்லையும் ஸ்ட்ரைக் பண்றோம். உடனே வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு குரூப் இருக்கு. அவங்க உடனே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவ்வளவுதான்பா அவங்க விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க, பாகிஸ்தான் பாத்தியா என்ன பண்ணுச்சுன்னுட்டு. பாகிஸ்தானை பத்தி இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி பேசுறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு தப்பான விஷயம். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அது பண்ணாம போங்க, அது உங்களோட விருப்பம். ஆனா இந்த இடத்துல வந்து என்கிட்ட நீ பாகிஸ்தானை நான் சப்போர்ட் பண்றேன்னு சொன்னீங்கன்னா உங்ககிட்ட எனக்கு கேட்க வேண்டிய சில கேள்விகள் இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒன்று ஒரு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் இல்லை, ஒரு பத்து ரஃபேல் ஜெட்டை சுட்டு வீழ்த்தினதா கூட நீங்கள் வந்து உங்களோட கணக்கில் வச்சுங்க. இப்போ இந்தியா பண்ண ஸ்ட்ரைக் நான் சொல்கிறேன். இந்த பதினோரு இடத்துல இந்தியன் மிசைல்ஸ் அங்கே ரன்வேவை பொத்தல் பொத்தலாக மாற்றிருக்கு. அதாவது அங்கேருந்து ஒரு ஃபைட்டர் ஜெட் கூட டேக் ஆஃப் ஆக முடியாது. டேக் ஆஃப் ஆன ஃபைட்டர் ஜெட்டுன்றது கீழே இறங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையை கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்களோட எஃப் சிக்ஸ்டீன் நிறுத்தி வைக்கக்கூடிய ஹேங்கர்ஸை நம்ம அடிச்சிருக்கோம். அந்த ஹேங்கர்ஸ் அடித்த நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஹேங்கர்ஸ் அடிக்கிறதுக்கும் அங்கே பார்க் பண்ணி வைக்கப்பட்டிருக்க மற்ற விமானங்கள் அடிக்கிறதுக்கும் வித்தின் செகண்ட்ஸ் கூட ஆயிருக்காது. ஆனால் இது ஒரு முழு நேர போரா மாறிடக்கூடாது, லிமிடெட் எஸ்கலேஷன் கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த லிமிடெட் ஸ்ட்ரைக்கோடு நம்ம நிறுத்திட்டோம். ஆனால் நம்ம பண்ண இந்த மினிமம் டேமேஜையே பாகிஸ்தானுக்கு இன்னும் சரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. அவங்களோட இந்த ஜகோபாத் பேஸ் இன்னும் ஒரு சில பேஸ் எல்லாம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியை தாண்டியும் இன்னும் ரிப்பேர் மோட்ல தான் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. இதுவே ஒரு ஃபுல் ஸ்கேல் வாரா மாறி இருந்தது, இல்லை முதல்ல வந்து ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணணும்னு நினைச்சிருந்தா நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இத்தனை பேஸை ஸ்ட்ரைக் பண்ணவங்க, இத்தனை ஹேங்கர்ஸை ஸ்ட்ரைக் பண்ணவங்க இன்னும் ஒரு மூணு மிசைல் அந்த இடத்துல டிராப் பண்ணியிருந்தாங்கன்னா பாகிஸ்தானோட விமான படைன்றது அந்த இடத்துல அன்ஆபரேஷனல் ஸ்டேட்டஸ்க்கு போயிருக்கும். இது நடந்திருக்கும். ஸோ ரெண்டு தரப்புலையும் பாதிப்பு இருக்கு. ஆனால் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட பாதிப்புன்றது அவங்க எவிடன்ஸோட வெளியில மாட்டிக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இந்த பக்கம் என்னன்னா இந்தியாவோட சில அதிகாரிகள் அதை பத்தின செய்தியை வெளியிட மாட்டாங்க. இது எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா இது இது வந்து ஒரு தப்பான விஷயம். நம்ம வந்து நமக்கு ஏற்பட்ட இழப்புகளை வெளியில சொல்லாத வரைக்கும் நம்மளும் அந்த இடத்துல பலவீனமானவர்களாக தான் பார்க்கப்படுவோம். ஃபைட்டர் ஜெட் லாஸ் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அந்த இடத்துல ஃபைட்டர் ஜெட் லாஸ் ஆயிருந்ததுன்னா அந்த இடத்துல ஃபைட்டர் பைலட்டோட உயிர் போயிருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அவருக்கான அக்ரிடேஷனை கொடுக்கணும், அவருக்கான அந்த ஒரு அங்கீகாரம்ன்றதை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி எத்தனை ஃபைட்டர் ஜெட்ஸ் லாஸ் ஆயிடுச்சுன்ற கணக்கானது வெளியில தெரியணும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்தியா பாகிஸ்தான் எப்பயுமே வந்து பேசணும்னா ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயம் தான். இதுக்கே வந்து எத்தனை பேர் கீழே வந்து நீ என்னடா இந்தியாவை பற்றி இப்படி பேசுகிற, கணக்கை சொல்லலாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்பீங்க. அது பெரிய விஷயம்தான். எல்லா கவர்மெண்ட்டும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கணக்கை காமிச்சு தான் ஆகணும். அது நீங்கள் எந்த பார்ட்டி ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, அதை தான் நானும் இந்த இடத்துல கேட்டிருக்கேன். இதில் நான் எதுவும் தப்பாக பேசுன மாதிரி எனக்கு தோணலை. சப்போஸ் நான் கேட்டது இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா அதை ஏன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.